கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை என்ன பண்ணணும் அப்படின்னா, நேராக கொண்டு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பீரோல வச்சுடுவாங்க. அப்படி நேராக கொண்டு வந்து பீரோல வைக்காம இது வந்து நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறையாற்றலும் நிறைஞ்சிருக்கும். நம்ம போகிற வேலையும் கை கொடுக்கும். போகிற வேலையும் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு முடியறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கிச்சனில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வேலை செய்வாங்க, சுற்றி அந்த அடுப்பு தட்டு ஃபுல்லும் பாத்திரமா வச்சுருப்பாங்க. அந்த சிங்க்ல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாத்திரம், எச்சி பாத்திரம் இருக்கும். அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வைப்பாங்க.
பணத்தை ஈர்க்கக்கூடிய 10 விஷயங்கள் நான் கேட்டேன். ஆனா 10க்கும் மேற்பட்ட விஷயங்கள் நீங்க சொல்லி ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்ததற்கு நன்றி மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடமை நீங்க ஆன்மீக ரீதியா, ஜோதிட ரீதியா சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி டைரக்ட் கன்சல்டேஷனும் வரலாம், ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் இவங்க. ஸோ பெண்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் உடல் ரீதியாக இருந்தாலும் சரி அல்லது மன ரீதியாக இருந்தாலும் சரி, நீங்க டைரக்டா மேடமை விசிட் பண்ணுங்க. வீடியோல நம்பர் இருக்கு, ஆன்லைன் கன்சல்டேஷனும் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு மேடமை சந்திச்சு இன்னைக்கான டாபிக்கை டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்க மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள். ஒரு 10 விஷயம் சொல்லுங்க மேம். இந்த 10 விஷயம் நீங்க கரெக்டா கடைபிடிச்சீங்க இல்ல கரெக்டா செய்றீங்க அப்படின்னா பணம் வந்து ஈர்க்கப்படும் அப்படின்னா எதெல்லாம் மேம் சொல்லலாம்?
கண்டிப்பாம்மா. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு பணம் ஈர்க்கப்படணும், பணம் வந்து வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய உழைக்கணும். உழைக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாது இல்லைங்களா? இது வந்து மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, புறம் பேசுதல், மற்றவங்கள பற்றி பேசுறது, காசிப் பேசுறது அப்படின்றது இருக்கக்கூடாதுமா. ஏன்னா எந்த இடத்துல மற்றவங்கள பற்றி பேசுகிறாங்களோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகுனோட டாமினேஷன் இருக்கும். அதாவது ராகு பகவானோட ஆதிக்கம் அப்படின்றது இருக்கும். மற்றவங்கள பற்றி பேசுறது, மற்றவங்க கிட்ட இருக்க குத்தத்தை கண்டுபிடிக்கிறது, மற்றவங்கள குறை சொல்றது, மற்றவங்களோட நடத்தையை வந்து தப்பாக சொல்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பாருங்க இப்போ நிறைய பேர் அவங்களுக்கே தெரியாம அது தப்பு அப்படின்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி மற்றவங்கள பற்றி பேச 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 ரெண்டு விதத்துல தப்பு நடக்குமா. ஒன்று, நம்மளோட வேலையில நம்ம கவனத்தை செலுத்த மாட்டோம், அவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ நம்ம வேலை கெடும், நம்மளோட முன்னேற்றம் அப்படின்றது ஒன்று இல்லாமல் போயிடும். இது வந்து பாருங்க ப்ராக்டிக்கலாக நம்மளுக்கு தெரியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி மற்றவங்கள பற்றி பேச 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 என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு எதிர்மறை ஆற்றல்கள், எதிர்மறை அதிர்வலைகள் அப்படின்றது, அந்த எதிர்மறை அதிர்வலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல பேசுகிறோமோ அந்த இடத்துல சூழ ஆரம்பிக்கும். முதல்ல அந்த இடத்துல சூழும், அதுக்கப்புறம் நம்மளை சூழ ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வெளியேருந்து ரோட்ல இருந்து பேசுகிறோம் அப்படின்னா கூட நம்ம வீட்டுக்கு வரோம் இல்லைங்களா, நம்ம கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது நிறைஞ்சு நின்றுடுமா. ஆக அந்த மாதிரி மற்றவங்கள பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் நிம்மதி அப்படின்றது கொலைய பார்க்கும். நம்ம குடும்பத்தில் சந்தோஷம் அப்படின்றது இல்லாமல் போகும். அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் வறுமை அப்படின்றது மெல்ல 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 நம்மள ஆள ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டாவது விஷயமா. மூணாவது விஷயம், நம்ம உழைக்கிறோம் அப்படின்னம்மா அந்த உழைப்பு எந்த அளவுக்கு இஷ்டப்பட்டு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு இஷ்டப்பட்டு உழைக்கணும். அந்த இஷ்டப்பட்டு உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை என்ன பண்ணணும் அப்படின்னா, நேராக கொண்டு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பீரோவில் வச்சுடுவாங்க. அப்படி நேராக கொண்டு வந்து பீரோவில் வைக்காம சுவாமி ரூமில் வச்சுட்டு நம்ம வந்து நம்மளோட இஷ்ட தெய்வம் குலதெய்வம் நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணுவோம். அந்த ஃபோட்டோஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோஸ்னோட காலடியில் வச்சுட்டு நம்ம ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த காசை சம்பாரிச்சிருக்கேன், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா விரையும் அப்படின்னு ஆச்சுன்னா சுப விரயமாக ஆகட்டும், அசுப விரயம் ஆகாம நீ பார்த்துக்கணும் அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். காரணம் என்ன அப்படின்னாமா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோலும் நல்லது செய்யல அப்படின்னாலும் நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மளுக்கு நல்லது செய்யும், நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மளோட கோரிக்கைக்கு செவி சாய்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம அந்த மாதிரி வேண்டிட்டு வைக்கும்போது நம்ம ஆழ் மனசும் அதை ஆழமா யோசிக்கும். நம்ம ஆழ் மனசுக்குன்னே ஒரு ஆற்றல் இருக்குமா, என்ன அப்படின்னா, என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாற்றப்படுகிறாய் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு இல்லைங்களா? நம்ம நல்லதே நினைச்சா நம்மளுக்கு நல்லதே நடக்கும், நம்மளும் ரொம்ப அதீத உத்தமமான குணங்கள் நிறைஞ்சவர்களா மாறுவோம் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். இப்ப நான் நினைக்கிறேன் ஆத்மார்த்தமா எனக்கு அசுப விரையும் வரக்கூடாது, அசுப செலவு வரக்கூடாது அப்படின்னு என்னோட ஆழ்மனசும் வேண்டுது, ஆழ்மனசும் நினைக்குது, அதுக்கும் மேல என்னோட இறையருளோ அதுவே நினைக்குது. ஆக அசுப விரயம் அப்படின்றது ஆகாதுமா. இது வந்து பாத்தீங்கன்னா மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எங்கன்னா வெளியே போறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல குழந்தைங்க இருக்கு பத்தியாமா, அதுவும் பெண் குழந்தையா இருக்குன்னா பெண் குழந்தை கையால நம்ம வாங்கிட்டு போறது அப்படின்றது வந்து பாருங்கம்மா, அந்த போற விஷயம் நல்லபடியா நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இப்ப எங்க வீட்டுல பெண் குழந்தை இல்லைங்க, ஆம்பளை பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட ஒய்ஃப் இருக்காங்க. இப்ப நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க குடும்ப தலைவி உங்க ஒய்ஃப் இருக்காங்க, உங்க ஒய்ஃப் கையால நீங்க வாங்கிட்டு போகலாம். இல்ல அப்படின்னா ஒய்ஃபும் வந்து வெளியே போயிடுறாங்க, எனக்கு முன்னாடியே வேலைக்கு போயிடுறாங்க அப்படின்னும் போது உங்களோட தாய் கையால நீங்க வாங்கிட்டு போகலாம். புரியுதுங்களா? இது வந்து நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இறையாற்றலும் நிறைஞ்சிருக்கும், நம்ம போற வேலையும் கை கொடுக்கும், போற வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடியறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அப்படின்றது கண்டிப்பாக செய்யணுமா. காலையிலையும் சரி மாலையிலையும் சரி விளக்கேற்றுறது அப்படின்றது கண்டிப்பாக ஏற்றணும். எந்த வீட்டில் விளக்கு எரியுதோ, எந்த வீட்டில் அடுப்பு எரியுதோ, எந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடே செய்ய மாட்டாங்க, நாங்கள் ஹோட்டல்லே வாங்கிக்கிறோங்க அப்படிம்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதாவது கடைசி டீ காஃபியாவது போடணும். அந்த அக்னி, அந்த அடுப்பு அப்படின்றது எரியணும். இப்போ ஒரு பெரும்பாலும் இருக்குது அந்த மாதிரி இருக்க வீடு ரொம்ப கம்மின்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அந்த அடுப்பு அப்படின்றது எரியணும். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது எரியணும். அடுப்புன்னா இங்கே அடுப்புன்னு நினச்சிக்காதீங்க, கேஸ் ஸ்டவ் தான் சொல்கிறேன். ஸோ அந்த ஸ்டவ் அப்படின்றது எரியணும். சமையல் அப்படின்றது ஏதாவது ஒன்று செய்யணும். கடைசி டீ காப்பியான போட்டுக்கணும். அதே மாதிரி விளக்கு காலையில் மாலையில் 2 நேரமும் விளக்கேற்று நம்ம சுவாமி கும்பிடணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் நிறைய அதிர்ஷ்டம் நிறைச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், நம்மளுக்கு டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சிறிய அளவுலையாவது ஒரு தானம் ஒரு தர்மம் அப்படின்றது இருக்கணும். இந்த தானம் தர்மம் அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மனுஷங்களுக்கு கூப்பிட்டு நம்ம உபசரிக்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா எத்தனையோ திருட்டு விஷயம் நம்ம கேள்விப்படுறோம். கம்பளி விற்கிறவங்க மாதிரி வராங்க, அது விற்கிறவங்க மாதிரி வராங்க, இது விற்கிறவங்க மாதிரி வராங்க, வேவு பார்க்குறாங்க. அப்புறம் எத்தனையோ வந்து பார்த்திங்கன்னா குற்றங்கள் அப்படின்றது நடக்கிறத கேள்விப்படுறோம். அதனால் நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு மனுஷங்களை நம்ம கூப்பிட்டு உபசரிக்கணும் அப்படின்னாலே பயப்படுறோம், எல்லாருமே பயப்படுறோம். அதில் ஒரு நியாயமும் இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தினம்தோறும் ஏதாவது ஒரு உயிருக்கு உணவு அப்படின்னு வச்சுக்கலாம். அது பறவைகளாக இருக்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே சும்மா இவ்வளோ அரிசி, ஒரு புடி அரிசியை வைங்க, ஒரு கிண்ணத்துல தண்ணி வைங்க. அந்த பறவைகள் வந்து அழகாக சாப்பிட்டுட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டு வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்திட்டு போகும். இது பண்ணலாம். இல்லைங்க பறவைகள்லாம் காலையிலேயே வந்துட்டு போயிடுது, ஒரு 6 மணிக்கெல்லாமே வந்துட்டு போயிடுது. உண்மைதான், அதுங்க வந்து விடிய காலையில எந்திரிச்சுக்கோங்க, சுறுசுறுப்பாக அதுங்க வந்து இறை தேடி வந்து திரியும் தான். அப்போ நாங்கள் 7 மணி 7:30 மணிக்கு தாங்க எந்திரிச்சுக்கிறோம். ஏன்னா எங்களோட உடம்பு, எங்களோட குடும்ப சூழ்நிலை அப்படி, எங்களோட வேலை அப்படி. சரி, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தெருக்கல்ல நாய்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. அந்த உணவு எச்சி சாதமாக கொடுக்கக்கூடாது ஒன்று. அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேர் இப்போ நிறைய இனிப்பு பிஸ்கெட் போட்டுட்டு அந்த டாக்ஸ்க்கு நம்மளோட ஒரு நல்லதுக்காக இனிப்பு பிஸ்கெட் போட்டு அந்த டாக்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொறி வருது. அப்போ என்னதாங்க போடுறது அப்படின்னா டாக் பிஸ்கெட் வாங்கி போடலாம். அப்படி இல்லை இந்த மாரி கோல்டு வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி பிஸ்கெட். உப்பும் நிறைய போடக்கூடாது. உப்பு இல்லாத தயிர் சாதம், பால் சாதம் போடலாம். இல்லைனா வந்து பாருங்கள் இந்த டாக் பிஸ்கெட்டு, அப்படி இல்லைன்னா இந்த மாரி கோல்டு வாங்கி நீங்கள் போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் ஒரு தானம் அப்படின்றது நம்ம குடும்பத்தினோட நிலையை வந்து ரொம்ப உயர்த்தும். அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்றது கொடுக்குமா. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், குடும்பத்தில் பெருசாக சண்டை சச்சரவு அப்படின்றது கண்டிப்பாக கூடவே கூடாது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் அதிர்ஷ்டம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும், மேன்மை அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கிச்சனில் இருக்கீங்க, கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிச்சனில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வேலை செய்வாங்க, சுற்றி அந்த அடுப்பு தட்டு ஃபுல்லும் பாத்திரமா வச்சுருப்பாங்க.
அந்த சிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரம், எச்சி பாத்திரம் இருக்கும். அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வைப்பாங்க. கழுவாம தண்ணி இருக்கும். அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு சிலருக்கு நான் பார்த்துருக்கேன். என்னென்னா சுற்றி சாப்பாடு செய்கிறாங்கன்னா நிறைய பாத்திரம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் எப்பயுமே வந்து எது யூஸ் பண்ணுறீங்க, எடுக்கிறீங்க, யூஸ் பண்ணுறீங்க, எடுத்து அடுக்கிடுறீங்க. அந்த இடம்ன்றதை நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். சிங்கில் நிறைய தண்ணி போட்டு நிறைய பாத்திரம் வச்சு எச்சி பாத்திரம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. சுத்தமாக இருக்கணும். கவுச்சி சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த கவுச்சை வந்து, அதாவது நான்வெஜ்ஜை வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு சின்ன டஸ்ட்பின் போட்டு அதில் எலும்பெல்லாம் நிறைய இருக்கும், அது அப்படியே இருக்கும். அது வாடை ஈ முய்க்கும், கொசு முய்க்கும், அந்த மாதிரி வைக்கக்கூடாது. உடனே எடுத்து போட்டுடணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், நம்ம எப்பயுமே தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்த விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீர் சிந்தனா சீர் சிந்தோ அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஜலலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி பாருங்கள், சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாடு நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாடு நிறைய செஞ்சு கீழே கொட்டுறது, எச்சி சாப்பாடு எடுத்து போய் கொட்டிடுறது, சாம்பார் எடுத்து ஊற்றுறது, அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அன்னத்தை அன்னபூர்ணினோட கடாட்சம் அப்படின்னு சொன்னாலும் அன்னலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இத்தனை விஷயம் நம்ம செய்கிறோம். கடைசியாக விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே சுத்தபத்தமாக இருக்கணும். காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சிடணும், இறை வழிபாடு அப்படின்றது இருக்கணும். எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அத்துணையும் நியாயமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்லது நடக்கிறத யாராலமா தடுக்க முடியும்? எல்லா நல்லதும் நடக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். பணத்தை ஈர்க்கக்கூடிய 10 விஷயங்கள் நான் கேட்டேன். ஆனா 10க்கும் மேற்பட்ட விஷயங்கள் நீங்க சொல்லி ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.